وما أرسلناك إلا رحمة للعالمين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم زدنا علما. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய உறவுகளே, எனக்கு இம்மேடையில் இந்த ஒரு நாள் இஸ்லாமிய மாநாட்டில் கொடுக்கப்பட்ட தலைப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு அழகிய முன்மாதிரி. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முதலாவதாக அதாவது ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனிதனுடைய படைப்பை எப்படி ஆக்கியிருக்கார் என்று சொன்னால், இரண்டு காதுகளும் ஒரு வாய், இரண்டு காதுகள் ஒரு வாய், இப்படிதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனை அமைத்திருக்கிறான். இரண்டு காதுகள் இரண்டு வாய் கிடையாது, காது இரண்டு வாய் ஒன்று. இதிலே நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும், மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களில் அதிகமாக கேட்க வேண்டும், கம்மியாக சொல்ல வேண்டும். அதிகமாக கேட்க வேண்டும், கம்மியாக சொல்ல வேண்டும். அப்படி என்றால் அதிகமாக படிக்க வேண்டும், படித்த பின்புதான் சொல்ல வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய உபதேசமாக பார்க்கிறோம். எனவே இந்த ஒரு நாள் நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான உலமாக்கள், முக்கியமாக மூத்த உலமாக்கள் பேச இருக்கிறார்கள். தொடர்ந்து அதாவது சம்பந்தப்படக்கூடிய தலைப்புகள் வந்தாலும் சரி, எந்த ஒரு சோர்வும் அடையாமல் எந்த ஒரு களைப்பும் அடையாமல் சொல்லக்கூடிய விஷயங்களை நன்றாக கேட்டு அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை தான் குரானில் சொல்கிறான். அதாவது லதின் யஸ்தமியூன அல் கவுல் வயத்தபியூன அஹ்சனா உலாயிக ஹும உலாயிக ஹதாஹும் அல்லாஹ். யார் நல்ல சொற்களை தெளிவாக கேட்டு இன்னும் அதை தெளிவாக பின்பற்றுகிறார்களோ இவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி தெளிவான விஷயத்தை தெளிவாக கேட்க வேண்டும், நல்ல விஷயங்களை தெளிவாக கேட்க வேண்டும், பிறகு அதை பின்பற்ற வேண்டும். இவர்களுக்கு தான் ஹிதாயத் இருக்கிறது என்பதை அல்லாஹ் குரானில் சொல்கிறான். எனவே கேட்டல் என்பது ஒரு முஃமினுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை மனதில் பதிய வைப்பது அதைவிட முக்கியமான விஷயம் என்று கூறியவாறு என்னோட உரையில் நான் செல்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரி. இந்த முன்மாதிரி என்ற வார்த்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குரானில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் கிட்டத்தட்ட மூன்று இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். அதில் ஒரு இடம்தான் சூரா அஹ்ஸாபுடைய ஒரு சூராவில் இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக இந்த நபியிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இதை இந்த வசனத்தை இப்படியே முடிக்காமல் இறைவன் சொல்கிறான், லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹர் வதக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ரப் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி. ஆனால் எல்லோருக்கும் முன்மாதிரியா? எப்படிப்பட்ட நபர்களுக்கு ரசூலுல்லாஹ் முன்மாதிரி என்று அல்லாஹ் சொல்கிறான். லிமன் கான யர்ஜுல்லா, யார் அல்லாஹ் பக்கம் திரும்ப வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறாரோ, யார் அல்லாஹ் பக்கம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாரோ இவர். வல் யௌமல் ஆஹர், மறுமை நாளில் வெற்றி பெற வேண்டும் என்று யார் நினைக்கிறாரோ இவருக்கு ரசூலுல்லாஹ் ஒரு முன்மாதிரி. வதக்கர் அல்லாஹ கசீரா, யார் அல்லாஹ்வை அதிகமாக ஜிக்ர் செய்கிறார்களோ இவர்களுக்கு ரசூலுல்லாஹ் முன்மாதிரி என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சற்று நின்று இந்த வசனத்தை நன்றாக கடி படித்தோம் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டவர்கள். யாருக்கு நல்ல முன்மாதிரி அமைவார்கள்? யார் மறுமை சார்ந்த அல்லாஹ்வை சார்ந்த சிந்தனை இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான். உலகத்தை யார் தேடுகிறாரோ, உலகத்துடைய ஆதாயங்களை யார் தேடுகிறாரோ, இந்த உலகம்தான் எமக்கு எல்லாமே என்று யார் நினைக்கிறாரோ இவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி கிடையாது. மாறாக மறுமையை நோக்கக்கூடியவனுக்கு தான் ரசூலுல்லாஹ் முன்மாதிரி என்பதை அல்லாஹ் இந்த இடங்களில் சொல்லுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அதாவது தமிழுடைய பழமொழிகளில் பொதுவாக சொல்லுவார்கள், மதி மூலம் பார்க்காதே ரிஷி மூலம் பார்க்காதே என்று சொல்லி முந்தைய காலத்தில் சொல்லுவதுண்டு. மதி மூலம் பார்க்காதே ரிஷி மூலம் பார்க்காதே என்று சொல்வார்கள். அப்படி என்றால் எந்த நல்ல செய்தியை கேட்டியோ அந்த நல்ல செய்தி மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது யார் இடத்துல வந்தது, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை என்ன, இதெல்லாம் பார்க்கக்கூடாது என்று சொல்லி பல மொழிகளில் சொல்லுவார்கள். எது நல்லது கேட்டாலும் காதில் வாங்க வேண்டும், அது எப்படி யார் இடத்தில் வந்தது என்று சொல்லி ஆராயக்கூடாது என்று சொல்லி தமிழ் மொழியில் பண்டைய காலத்தில் சொல்லுவதுண்டு. அன்புள்ள சகோதரிகளே, ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இஸ்லாம் சொல்கிறது. என்னவென்று சொன்னால், உங்களிடத்தில் ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால் அந்த செய்தி யாரிடத்தில் வருகிறது, அந்த நபருடைய வாழ்க்கையை முழுமையாக படிங்கள் என்று சொல்லி நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ஹதீஸையும் எந்த ஒரு நல்ல ஒரு ஹதீஸையும் நான் கேட்கும் பொழுது இது யாரிடத்தில் வந்தது என்று தொடரை பார்க்கும் பொழுது கடைசியில் அதில் போய் சேர்வது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த செய்தி முடியும். எனவே இந்த இடங்களில் மக்கள் எல்லாம் சொல்வது போன்று அவரை பார்க்க வேண்டாம், அவர் சொல்லக்கூடிய வார்த்தை மட்டும் பார்க்கிறோம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால் எப்ப வேண்டுமானாலும் சொல்லக்கூடிய நபருடைய அந்த மூளையில் இருக்கக்கூடிய கிருமிகளும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தவறான விஷயங்கள் கலந்து அவருடைய பார்வையில் வரும், அவருடைய பேச்சுக்களில் வரும், மக்களை வழிகெடுக்கும். இப்படிதான் மக்கள் வழி தவறுவார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது, உங்களிடத்தில் சொல்லப்பட்ட செய்தி அது வெறும் செய்தி மட்டும் கிடையாது, அது ஒரு செயலாக ஒரு நபர் செய்திருக்கிறார், அவருடைய வாழ்க்கையும் நீங்கள் பாருங்கள் என்பதை தான் அல்லாஹ் ரபுல்லா நமக்கு குர்ஆனில் சொல்கிறான். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையாக ஒரு வாழ்க்கை நமக்கு புத்தகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையின் நடைமுறையாக ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரி, இந்த இடங்களில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் மறுமை சார்ந்த வெற்றிக்காக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அந்த முயற்சியுடைய பங்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த கவலையில் உச்சகட்டமான கல் கவலை என்ன தெரியுமா? சாதாரண இஸ்லாமியர்களை விட்டுவிடும், சாதாரண இஸ்லாமியர்களை தாண்டி மார்க்கம் தெரிந்த ஐவேளை தொழக்கூடிய தெளிவான முஸ்லிம்கள் வரை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாவிடத்தில் எந்த அளவுக்கு கவரப்படுகிறார்களோ அதை விட அதிகமாக ஒரு காஃபிரை பார்த்து கவரப்படுகிறார்கள். வெளியே சொல்வது கிடையாது, பிரச்சாரம் செய்வது கிடையாது. ஆனால் உள்ளத்தை தோண்டி பார்த்தால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் எதில் அதிகமாக நேரத்தை கழிக்கிறார்கள் என்ற விஷயத்தை நாம் உற்று நோக்கும் பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது, ரசுல்லாவை விட்டு இன்னொரு காஃபிரையோ இன்னொரு நடிகரையோ இன்னொரு அல்லது பொலிட்டீஷியனையோ தான் இவர்கள் அதிக விரும்புகிறார்கள். அவர்கள் போல வாழதான், அவர்கள் போல பேசதான் இவர்கள் விரும்புகிறார்கள் என்பதை நல்ல நல்ல முஸ்லிமுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரன், இப்படி பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட இன்று உலகத்தில் மக்களை யாரெல்லாம் உயர்த்தி வைத்திருக்கிறார்கள், மக்களை யாரெல்லாம் முன்னோடியாக, எனக்கு ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு ரோல் மாடல் என்று சொல்லி மக்கள் யாரெல்லாம் நிற்கி வைத்திருக்கிறார்கள், அவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, இது இரண்டையும் எல்லா இடங்களும் ஒப்பிட்டு பார்ப்போம். உதாரணமாக ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் என்ன செய்கிறார்? அதிகமாக மக்களுக்கு நற்பணிகளை செய்கிறார். இப்படி மக்களுக்கு நற்பணிகள் செய்யக்கூடிய மனிதன் அதே சமயம் தான் என்ன இறைவனை வணங்குகிறானோ அந்த இறைவனோடு தொடர்பில் இருக்கிறானா என்பதை நாம் பார்ப்போம் என்பதை நாம் பார்ப்போம். மக்களுக்கு நிறைய செய்கிறார், வாரி வாரி வழங்குகிறார், வள்ளலாக இருக்கிறார். ஆனால் இறைவனுடைய விஷயத்தில் எப்படி இருக்கிறார் என்று பார்த்தால் கோட்டையாக இருக்கும். ஆனால் நாம் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்புள்ள சகோதரிகளே, ஒரு நாள் ஒரு பயணத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மரத்திற்கு கீழே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் சற்று தூரத்தில் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்களும் கவனிக்காத நேரத்தில், அல்லாஹ்வுடைய தூதரும் கவனிக்காத நேரத்தில் ஒரு காஃபிர் ரசூலுல்லாஹை தாக்குவதற்காக வாளை எடுத்து வருகிறான். இப்படி வாளை எடுத்து வரும் பொழுது ரசூலுல்லாஹ் முழித்து விடுகிறார்கள். முழித்து பார்க்கிறார்கள், எதிரே ஒரு காஃபிர் வாளை கொண்டு வைத்திருக்கிறான். இப்படி வாளை கொண்டு வைத்திருக்கும் பொழுது அவன் கேட்கிறான், மண் என் குதுனி அன்கையா முஹம்மது, முஹம்மதே என்னிடத்தில் உம்மை யார் காப்பாற்றுவார் என்று கேட்கிறான். என்னிடத்திலிருந்து உம்மை யார் காப்பாற்றுவார் என்று சொல்லி கையில் வாளை வைத்தவாறு அந்த நபர் கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதறாமல் சொன்னார்கள், அல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். இரண்டாவது முறை அதே கேள்வி, இரண்டாவது முறை ரசூலுல்லாஹ் அதே பதில் சொன்னார்கள். மூன்றாவது முறையும் ரசூலுல்லாஹ் அதே கேள்விக்கு அதே பதிலை தான் சொன்னார்கள். மூன்று முறையும் அல்லாஹ் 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 என்ற வார்த்தையை சொன்ன பிறகு அந்த காஃபிருடைய உள்ளத்தில் அல்லாஹ் பயத்தை போடுகிறான். அந்த வாளை அவர் போடுகிறார். அந்த இடத்திலிருந்து அவர் சென்று விடுகிறார் என்ற சம்பவத்தை ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் மக்களிடத்தில் எந்த அளவுக்கு தொடர்புகளை வைத்திருக்கிறானோ இறைவனிடத்தில் தொடர்பை முறித்து விடுவான். இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், மனிதரிடத்தில் எவ்வளவு தொடர்பு வைத்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு பிரபலமானாலும் சரி, இறைவனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்புகள் ஒரு பொழுதும் அழியக்கூடாது என்ற சம்பவத்தை தான் ரசூலுல்லாஹ் செயலாக காண்பித்தார்கள்.
வல்லாஹி பேச்சுக்கு ஒரு மனிதன் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்று சொல்லி பேச்சுக்கு ஒரு மனிதன் சொல்கிறான் என்று சொன்னால், இப்படி போன்ற ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் அல்லாஹ் தான் என்னை காப்பாற்றான்னு சொல்லக்கூடிய வாய் என்பது அந்த நபருக்கு வராது. ஆனால் எந்த நபர் உண்மையில் மனதில் அல்லாஹ்வை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்ட நபருக்கு மட்டும்தான் ஆபத்திலும் அல்லாஹ் என்னை காப்பாற்றான்னு சொல்லக்கூடிய வாய் என்பது அந்த நபருக்கு வரும் என்பதை தான் இந்த நபிமொழிகள் நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போன்ற அன்புக்கிற சகோதரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்மாதிரி. அப்படிப்பட்ட முன்மாதிரிகளில் நாம் பார்க்கிறோம், இன்று சில நபர்கள் இருப்பார்கள், அவர் சில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உயர்வுகளை தந்திருப்பான். உயர்வுகளை அல்லாஹ் ரபுல் எதற்காக தருகிறான்? அவர்கள் கீழே இருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஏழைகளை இவர்கள் கவனிக்க வேண்டும், கைவிடப்பட்ட மக்களை கவனிக்க வேண்டும் என்பதற்காக சில நபர்களை அல்லாஹ் உயர்த்துவான். எனவே தன்னுடைய உயர்வு பயன்படுத்தி, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய பதவியை பயன்படுத்தி தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கொள்வதுதான், இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம். இதை ரசூலுல்லாஹ் அமலில் காட்டினார்கள். எப்படி நாம் பார்க்கிறோம், மக்கா மாநகரத்தில் குறைஷுடைய கலாச்சாரத்தில் மோசமான கலாச்சாரத்தில் மிக மோசமானது என்னவென்று சொன்னால், பெண் பிள்ளைகளை, பெண்களை அவர்கள் சகுனமாக பார்ப்பார்கள், அவர்கள் கெட்ட நேரமாக பார்ப்பார்கள், ஒரு அவநிலையாக அவர்கள் பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட பூமியில் பெண் பிள்ளைகள் பிறந்தாலே அவர்கள் அடக்கம் செய்ய வேண்டும், அப்படியே அவர் உயிரோடு அடக்கம் செய்துவிடும், புதைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கடுமையான சூழ்நிலையில், இந்த குறைஷுடைய மக்களுக்கு எதிராக பேசவே முடியாத கடுமையான சூழ்நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பூமியில் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண் குளிர்ச்சியாக பெண்களை ஆக்கி இருக்கிறான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனக்கு கண் குளிர்ச்சியாக பெண்கள் இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எப்படிப்பட்ட பூமியில் சொன்னார்கள்? எல்லோரும் பெண்களை புகழக்கூடிய பூமியில் சொன்னார்களா? பெண்கள் என்றாலே சகுனம் என்று சொல்லக்கூடிய பூமியில் பெண் பிள்ளை பிறந்தாலே அப்படியே யாருக்கும் தெரியாமல் புதைக்கூடிய அந்த பூமியில் சொன்னார்கள், பெண்கள் என்னுடைய கண் குளிர்ச்சி, அவர்கள் உரிமை வாங்கி தருவேன் என்று சொன்னார்கள். இப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய மாநகரத்தில் ஆரம்பத்தில் எவ்வளவு ஆழமாக தர்பியா கொடுத்தார் என்று சொன்னால், கைஸ் பின் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஜாஹிலியா காலத்தில் எட்டு பெண் பிள்ளைகளை பிறந்தவுடன் சொந்தத்தில் சொல்லாமல் புதைத்து விட்டேன். கைஸ் பின் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எட்டு பெண் பிள்ளைகளை நீங்கள் புதைத்து விட்டீர்கள், கொன்று விட்டீர்கள். இப்பொழுது இதற்கு பரிகாரமாக எட்டு அடிமைகளை நீங்கள் அடி நீங்கள் விடுதலை செய்யுங்கள் என்று சொல்ல ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, எட்டு அடிமைகளை விடுதலை செய்யக்கூடிய இவ்வளவு பெரிய பொருளாதாரம்லாம் எம்மிடத்தில் கிடையாது என்று சொல்லி அந்த நபித்தோழர் சொல்கிறார்கள். இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி என்றால் எட்டு ஒட்டகங்களை வெட்டி அது எதுவும் எடுக்காமல் நீங்கள் ஏழைகளுக்கு சதக்கா கொடுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அவர்கள் பரிகாரம் சொல்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி படிப்படியாக எந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ எல்லா சந்தர்ப்பத்திலும் பெண் உரிமை ரசூலுல்லாஹ் பேச முடியாத பூமியில் பேசினார்கள். இதனுடைய விளைவாக நாம் பார்க்கிறோம், பதிமூணு ஆண்டு காலம், பதிமூணு பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பெண்கள் சம்பந்தமான விழிப்புணர்வை, இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக ரசூலுல்லாஹ் அவர்கள் புரட்சி செய்ததன் காரணமாக இதனுடைய விளைவு உஹதுடைய போர்க்களத்துக்கு பின்னால் ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கார்கள். இந்த பயணத்தில் மதீனாவிலிருந்து வெளியே செல்லும் பொழுது ஒரு சிறுமி வருகிறார்கள். ஒரு சிறுமி வருகிறார்கள். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் ரசூலுல்லாஹ் அவர்கள் பெண்கள் சம்பந்தமான எவ்வளவு பெரிய புரட்சியை அவர்களுக்கு உரிமை வாங்கி தர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் முயற்சி செய்தார்கள். இதனுடைய விளைவு எப்படி மாறுகிறது சஹாபாக்கள் மத்தியில்? ரசூலுல்லாஹ் அவர்கள் செல்லும் பொழுது ஒரு சிறுமி வருகிறார்கள். இந்த சிறுமி வந்து அந்த சிறுமி ஒரு ஆதரவுக்காக வருகிறார்கள். இப்படி ஆதரவுக்காக வரும் பொழுது அந்த சிறுமி யார் என்று பார்த்தால் உஹதுடைய போர்க்களத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய சிறு தந்தையான சச்சாவான ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய பொண்ணு, அவருடைய மகள் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹா உஹதுடைய போர்க்களத்தில் கடுமையாக கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது ஆதரவு என்று சொல்லும் அடிப்படையில் இந்த பெண் பிள்ளைக்கு யாரும் கிடையாது. எனவே ஆதரவை தேடி இந்த சிறு பிள்ளை, இந்த பெண் பிள்ளை ரசூலுல்லாஹ் இடத்தில் வந்தது. வந்த பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவதற்கு முன்னால் இந்த பெண் பிள்ளை நான் தான் பார்த்துக் கொள்வேன், இந்த அனாதை நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லி ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு நபித்தோழும் சண்டை போடுகிறார்கள். எதற்காண்டி? நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோ என்று நாம் போடக்கூடிய சண்டையா? இன்று வயதான தாய் தந்தையை இரண்டு சகோதர சகோதரியை சண்டை போடுகிறார்கள், நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோ என்று. அப்படி கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய அடிப்படை என் என் எனக்கு கீழே வர வேண்டும், நான் இவர்களை சரியாக பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி இரண்டு நபித்தோழர்கள் சண்டை போடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் பார்க்கிறார்கள், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி என்பது இந்த சிறுபிள்ளையுடைய சொந்தத்தில் வரும். எனவே இது சொந்தமாக இருப்பதன் காரணமாக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நீங்கள் இந்த பெண் பிள்ளையுடைய பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த பெண் பிள்ளையை வளர்த்தார்கள் என்ற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரிகளே, என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு இடத்தில் இதை பேசினால் பிரச்சனை வரும், ஆனால் சில நபருக்கு உரிமை கொடுக்கப்படும் என்ற இக்கட்டான சூழல் வரும்போது, அதாவது பலகீனமாக இருக்கக்கூடிய நபர்கள் அது பேச மாட்டார்கள். இதை பேசினால் பிரச்சனை வரும், ஆனால் சில சில தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமை கொடுக்கப்படும் என்ற சூழ்நிலையில் சில நபர்கள் பேச மாட்டார்கள். அப்படிப்பட்ட பூமியில் தான் பேச வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமையை தர, தர வேண்டும் என்பதை தான் மார்க்கம் சொல்லுகிறது. அந்த உரிமை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் அவசகுணமோ கெட்ட சகுனமோ கெட்ட நேரமோ கிடையாது, அவர்கள் கண் குளிர்ச்சிகள், நம்முடைய வீடுடைய பரக்கத்துகள், நமக்கு நற்செய்திகள், நமக்கு பஷாரத்துகள் என்று சொல்லி பெண் உரிமை ரசூலுல்லாஹ் வாங்கி தந்தார்கள். இதுதான் முன்மாதிரி. அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் அழகிய முன்மாதிரி. எந்த இடத்தில் பேசவே முடியாதோ அந்த இடத்தில் உடைத்து சத்தியத்தை பேசுவதுதான் அழகிய முன்மாதிரி மூலியமாக கிடைக்கக்கூடிய பாடமாக பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், என்று நாம் பார்க்கிறோம், அதாவது உயர்தரமான மக்கள் ஒரு இடத்துல வருகிறார் என்று சொன்னால் அந்த இடங்களில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பொதுவாக உரிமை கிடைக்காது, பொதுவாக உரிமை கிடைக்காது. நல்ல நல்ல சகோதரர்களாம் தோத்து விடுவார்கள். இந்த இடத்தில் உயர்தர மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஏறெடுத்து பார்ப்பதற்கும் சில நபருக்கு நேரம் கிடைக்கிறதில்லை. இப்படி உலகத்துடைய எத்தனை பிரபலங்களை நாம் பார்க்கும், அவர் இவர்கள் தான் எங்கள் தலைவர்கள் என்று சொல்லி மக்கள் எல்லாம் தூக்கி கொண்டாடும் பொழுது அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அவர்களுக்காக பைசாவை கொடுக்கக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்க முடியவில்லை இன்றைய காலத்து மக்களிடத்தில். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமைகளுக்காக போராடிய விஷயம், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா மாநகரத்திலிருந்து இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் அடிமைகளுக்காகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரிமையை கொடுத்தார்கள். தன்னுடைய குரலை ரசூலா உயர்த்தினார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி நேரம் நமக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹ்வுடைய மரண நேரம் பத்தி நம்ம படிக்கவில்லையா? ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேரமாக இருக்கிறது. கடைசி நேரத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கோல்டன் வேர்ட்ஸ், தங்கத்தாலான வார்த்தையா இருக்கும். சில வசியத்துகளை ரசூலுல்லாஹ் செய்கிறார்கள். அதில் ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை பேணிக் கொள்ளுங்கள், தொழுகை பேணிக் கொள்ளுங்கள், ஒமா மலக்கத் ஐமானுக்கும், வலது கரத்தை பேணிக் கொள்ளுங்கள், அடிமைகளை நீங்கள் என்ன செய்யுங்கள், பேணிக் கொள்ளுங்கள், தொழுகை பேணிக் கொள்ளுங்கள். அதே சமயம் தொழுகை இறைவனுக்கு சம்பந்தமான விஷயம், அதை பேணிவிட்டேன் என்று சொன்னால் அடுத்தது மனிதன் சார்ந்த அடிமைகள் சார்ந்த விஷயம், அடிமையுடைய விஷயத்தை நீங்கள் பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய நபிமொழியை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி நேரத்திலும் ரசூலுல்லாஹ் அவர்கள் அடிமையுடைய விஷயத்தை முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இப்படிதான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் அபு மசூத் ரதியல்லாஹு அவருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர் இடத்துல ஒரு பெண் அடிமை இருந்தார்கள். இந்த பெண் அடிமை வீட்டில் ஒரு தவறு செய்து விடுகிறார்கள். இந்த தவறின் காரணமாக அபு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த பெண் அடிமை அடிக்கிறார்கள். இந்த பெண் அடிமை அடிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அந்த வீட்டு பக்கமாக செல்லும் பொழுது இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிய வருகிறது. ரசூலுல்லாஹ் உள்ளே செல்கிறார்கள். உள்ளே சென்று யா அபா மசூத், ரசூலுல்லாஹ் ஒரு கட்டையான குரலில் பேசுகிறார்கள். அபு மசூதை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் இரண்டு முறை அழைக்கிறார்கள். இந்த நபித்தோழர் ஒரு பயந்து வியந்து பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டில் இருக்கிறார்கள். எப்பொழுது இந்த அடிமை பெண்ணை அடிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், அபு மசூதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பெண் அடியின் மீது நீங்கள் எவ்வளவு உரிமை கொண்டிருக்கிறீர்களோ, இந்த அடிமை மீது எவ்வளவு உரிமையை எடுத்து நீங்கள் அடிக்கிற அடிக்கிறீர்களோ அதை விட அதிகமான உரிமை என்பது அல்லாஹ் உங்கள் மீது வைத்திருக்கிறான், அல்லாஹ் உங்கள் மீது வைத்திருக்கிறான் என்று சொன்ன பொழுது அவர்கள் அந்த இடத்தில் மன்னிப்பு கேட்கிறார்கள். சில நிமிடங்கள் கழித்து ஒலில்லாஹில் ஹுர், அந்த பெண் அடிமையை அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் விடுதலை செய்து விடுகிறார்கள். அடி அடிமை விடுதலை செய்தல் சாதாரண காரியம் இல்லை, பெரிய நபர் மட்டும் செய்ய வேண்டும். ஆனால் இந்த இடங்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதை பாதையில் இவர் செய்த இந்த குற்றத்தை அவர்கள் உணர்ந்து அல்லாஹ்வுடைய பாதையில் விடுதலை செய்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒருவேளை இதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால், இதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் இதற்கு பதிலாக நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரி, இப்படி பார்க்கும் பொழுது எல்லா இடங்களிலும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்களுக்காக ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய குரலை உயர்த்தினார்கள். எந்த ஒரு இடத்தில் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற நீக்ரோ நபித்தோழர்கள் தாழ்த்தப்பட்டு இவன் மனித சமுதாயத்திலே வர முடியாது என்று சொல்லி ஒதுக்கப்பட்டார்களோ, அப்படிப்பட்ட நபித்தோழருக்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் முதலில் பாங்கு சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த சமுதாயத்துடைய முதல் பாங்கு சொல்லக்கூடிய நபராக முஅஸ்ஸின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹை ரசூலுல்லாஹின் முஅஸ்ஸின் என்று அழைக்கப்பட்ட ஒரு நபித்தோழராக பிலால் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையை நாம் படிக்கிறோம். இப்படி எல்லா இடங்களிலும் தாழ்த்தப்பட்ட உரிமையற்ற மக்களுக்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் உரிமையை வாங்கி கொடுத்தார்களே, இதனுடைய பலனாக தான் இன்று நாம் பார்க்கிறோம். எத்தனையோ நபர்கள் உமராக சென்று வந்த நபர்கள், அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் சாட்சி சொல்வார்கள். இதன் காரணமாக ரசூலுல்லாஹ் அவர்கள் பேச முடியாத காலத்தில் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ரசூலுல்லாஹ் உரிமையை வாங்கி கொடுத்தார்களே, இதன் காரணமாக இன்று எத்தனையோ நபர்கள், குறிப்பாக கருப்பினத்த நபர்கள், நீக்ரோ நபர்கள், இந்த நைஜீரியா, ஆப்பிரிக்கா போன்ற நபர்கள் எல்லாம் அவர்களெல்லாம் உமராவிற்கு சென்றார்கள் என்று சொன்னால், மதீனாவில் ரசூலுல்லாஹ்வுடைய அடக்க ஸ்தலத்தை பார்த்தார் என்று சொன்னால், காரணமே இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் கருப்பினத்த நபர்கள் அழுவார்கள். நின்று மணிக்கணக்கில் அவர் அழுவார்கள். இவர்கள் ஏன் அழுகிறார் என்று தெரியுமா? இவர்களுக்காக இன்று இன்று நிறைய நபர்கள் இன்று பேசினாலும் சரி, இப்படிப்பட்ட நபர்களுக்காக ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாலே இப்படிப்பட்ட கருப்பினத்த மக்களுக்காக இவனும் நம்மனை போன்றவன் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்களே, இதன் காரணமாக எத்தனையோ நபர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கபரை பார்த்து அவர்கள் அழுவார் என்ற சம்பவத்தை நேரில் நாம் படிக்கும். அன்புள்ள சகோதரி, இதுதான் முன்மாதிரி, இதுதான் முன்மாதிரி. உயர்தரமான மக்கள், ஃபேமஸான மக்கள், செலவான மக்கள், இப்படிப்பட்ட மக்களிடத்தில் எல்லோரும் இருப்பார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தில் யாரும் பேச மாட்டார்கள். அவருடைய அவருடைய பிரச்சனைக்கு யாரும் குரல் உயர்த்த மாட்டார்கள். அவருடைய ஜனாசாக்களுக்கு அதிகமான நபர்கள் செல்ல மாட்டார்கள். ஏன்? அவர்கள் பொருளாதாரமற்றவர்கள், தாழ்த்தப்பட்டவர் என்ற ஒரே காரணத்தை உலக உலகம் என்பது ஒதுக்கும். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஷர்ரு தாம் தாமுல் வலிமா, வலிமா சாப்பாடில் மிக மோசமான சாப்பாடு எது என்று தெரியுமா? எந்த இடங்களில் ஏழை விடப்பட்டு பணக்காரர் மட்டும் வருகிறார்களோ, பணக்காரர் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் ஒதுக்கப்படுகிறார்களோ, இப்படிப்பட்ட வலிமா உணவு, இப்படிப்பட்ட விருந்து விருந்திலே மோசம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அந்த இடத்தில் எந்த அளவுக்கு பணக்கார மக்கள் இருக்கார்களோ அதே அளவு ஏழைகளும் இருக்க வேண்டும், சரிசமமாக இருக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலாக பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரி, இப்படி பார்க்கும் பொழுது எல்லா இடங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய முன்மாதிரியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதை அடிப்படையில் பார்க்கிறோம், ஒரு நபர் ஏழைகளுக்கும் அவர் என்ன செய்கிறார்? உரிமைகளை தருகிறார். அதே சமயம் மக்களுக்கு உதவும் செய்கிறார், மக்களிடத்தில் ஆதரவாகவும் இருக்கிறார், ஃபேமஸாகவும் இருக்கிறார். ஆனால் இதுவெல்லாம் இருக்கக்கூடிய நபர் அவர் பொருளாதார விஷயத்தில், அவருடைய சொந்த காசுடைய விஷயத்தில் எப்படி இருப்பார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், கண்டிப்பாக கஞ்சத்தில் மோசமாக தான் இருப்பார். அவர் பொதுமக்களுடைய காசோ கவர்மெண்ட்டுடைய காசோ வாரி வள்ளலாக இருக்கலாம். தன்னிடத்திற்குரிய தன்னுடைய சம்பாதித்த பேங்க் காசை எப்படி செலவு செய்வார் என்று சொன்னால் கஞ்சத்துடைய உச்சகட்டத்தில் தான் இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் இல்லாத நிலையிலும் திறந்த கையுள்ள நபராக இருந்தார்கள். நான் பார்க்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். அவருடைய ஒரு கிஃப்ட் வந்தது. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கிஃப்ட் வந்தது. அதாவது ஒரு மனிதத்தில் இருக்கக்கூடிய சாதாரண சின்ன சின்ன கெட்ட பண்புகளும் ரசூலுல்லாஹ் இல்லாமல் ரசூலுல்லாஹ் சுத்தமான மனிதராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கிஃப்ட் வந்தது. அது என்ன கிஃப்ட்? ஒரு போர்வை, ஒரு அழகிய கோட் போன்று ஒரு போர்வை, மேலே ஷோல்டர் போடுவார்கள், மிகவும் அழகாக இருக்கும். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கிஃப்ட் வந்தது. இதை ரசூலுல்லாஹ் போட்டு வீட்டிலிருந்து வெளியே வருகிறார்கள். வீட்டிலிருந்து வெளியே வந்து பார்க்கிறார்கள், ரசூலுல்லாஹ் மிகவும் சுபஹானல்லாஹ் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். அந்த இடங்களில் ஒரு நபித்தோழருக்கு ஆசை வந்துவிட்டது. என்ன ஆசை? அந்த போர்வை மீது ஆசை கிடையாது. ரசூலுல்லாஹ் உடுத்திய ஒரே காரணம், ரசூலுல்லாஹ் போட்ட ஒரே காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுடைய உள்ளங்களை வென்ற நபராக இருந்தார்கள். ரசூல்லா அவர்கள் அந்த போர்வை போட்ட ஒரே காரணத்திற்காக இந்த நபித்தோழர் ஓப்பனாக கேட்டுவிட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு இந்த போர்வை கொடுங்கள், இந்த கோட்டை கொடுங்கள் என்று சொன்ன பொழுது ரசூல்லா அவர்கள் அப்படியே கொடுத்து விட்டார்கள். ரசூல்லாக்கு வந்ததே ஒரு கிஃப்ட் தான். ரசூல்லா இடத்தில் மரணிக்கும் பொழுதே ஓரிரு ஆடைகள் தான் இருந்தது. இவ்வளவு வறுமையில், கடுமையான வறுமை இருந்த பொழுதும் ரசூல்லாக்கு வந்த ஒரு ஆடையை ரசூல்லா அவர்கள் கேட்ட பின்பு உடனே கொடுத்து விட்டார்கள். அதை அந்த நபித்தோழர் எவ்வளவு நேசமாக வைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், அந்த நபித்தோழருடைய கஃபனாகவே, கஃன் துணியாகவே இந்த போர்வை தான் அமை அமைந்தது என்ற சம்பவத்தை நாம் படிக்கிறோம். அன்புள்ள சகோதரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தன்னிடத்தில் ஏதும் இல்லாவிட்டாலும் சரி பிறருக்கு கொடுக்க வேண்டும் என மனப்பான்மை என்னது பெரிய பெரிய நபரிடத்திலும் இருக்காது. ஆனால் அந்த இடங்களில் தனக்கு எதுவுமே இல்லாவிட்டாலும் சரி பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மை ரசூலுல்லாஹ் நம்ம சொல்லிக் கொடுத்தார்கள். இது மிகப்பெரிய அழகிய முன்மாதிரியாக பார்க்கிறோம். சரி, இதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்கள் பிரபலமாக இருக்கட்டும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், இப்படியே மக்களுக்கு வாரி வள்ளலாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒன்றாக கலந்த நபர்களாக இருந்தாலும் சரி, தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் ஒரு நீதி என்று வந்துவிட்டால் அந்த இடத்தில் நீதியை பெற மாட்டார்கள். அந்த இடத்தில் இன்சாஃப் என்று சொல்லக்கூடிய சம உரிமை இருக்கிறது, இதை பேண மாட்டார்கள். என் பிள்ளைக்கு ஒரு உரிமை, ஓம் பிள்ளைக்கு ஒரு உரிமை. இப்படிதான் பிரபலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்கள், நல்ல ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய மனிதர் இப்படிதான் யோசிப்பார்கள். எனக்கு உண்டு உனக்கு உண்டு இப்படிதான் யோசிப்பார்கள். உனக்கு எது நடக்கும் அதுவே எனக்கு நடக்குமா? ஒரு பொழுதும் யாரும் யோசிக்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய நீதி திறமை சுபஹானல்லாஹ் நான் பார்க்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதீனாவில் மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தது. இந்த மஹ்சூமியா என்ற கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் அப்பொழுதுதான் இஸ்லாத்தை தழுவிய நபர் இருந்தார்கள். பணக்கார கூட்டம். அப்பொழுதுதான் இஸ்லாத்தை தழுவியர்களாக இருந்தார்கள். அதில் இருக்கக்கூடிய மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இருந்தார்கள். இஸ்லாத்தை தழுவிய பின்பு அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட குணம் என்று சொன்னால் அவர் திருடுவார்கள். இந்த பெண்மணி திருடி விட்டார்கள். மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பெண்மணி திருடி விட்டார்கள். அவருடைய அவருடைய பேர் ஃபாத்திமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் செய்தி வருகிறது. சட்டம் என்ன? திருடிய பின்பு கையை வெட்ட வேண்டும், திருடிய பின்பு கையை வெட்ட வேண்டும், இஸ்லாமிய சட்டம். ரசூலுல்லாஹி இடத்தில் செய்தி வருகிறது. ஆனால் சில சஹாபாக்களுடைய பரிந்துரையுடன் ரசூலுல்லாஹி இடத்தில் இன்னொரு செய்தியும் வருகிறது. என்ன செய்தி வருகிறது? இந்த மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய கூட்டம் இருக்கு, பணக்கார கூட்டம். இவர்கள் வந்து இஸ்லாத்தில் தங்கினார்கள் என்று சொன்னால் இவர்கள் மூலியமாக நிறைய நபர்கள் இஸ்லாத்தில் வர வாய்ப்புகள் இருக்கு. இஸ்லாம் வளரும். இப்போலாம் மதீனாக்கு வந்திருக்கும், இஸ்லாம் இன்னும் பரவலாக இருக்க வேண்டும், இன்னும் நிறைய வளரும் என்று சொல்லக்கூடிய இன்னொரு பரிந்துரையும் ரசூலுல்லாஹ் இடத்துல வருகிறது. இப்போ ரசூலுல்லாஹ் இப்போ நல்ல இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் என்ன செய்வார்கள்? இல்லை, சின்ன தப்பு தானே, இவங்க வந்துட்டாங்கன்னா இவங்க பின்னாடி நிறைய நபர்கள் வர வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சுட்ருவோம், யாருக்கு தெரியும் மறைச்சிருவோம் என்று சொல்லி மனிதரை செய்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறினார்கள், மக்களை அழைத்தார்கள். பிறகு சொன்னார்கள், மக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயம் எதற்காக அழிக்கப்பட்டார் என்று சொன்னால், அது அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் தவறு செய்தால் விடுதலை செய்யப்படுவார்கள், அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஏழைகள் தவறு செய்தால் தண்டிக்கப்படுவார்கள். இதன் காரணமாக உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயம் அழிக்கப்பட்டார்கள். மக்களே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், லவ் அன்ன ஃபாத்திமா பின்த் முஹம்மத் சரகத் கதஅது யதஹா. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஒருவேளை இந்த மக்சூமியா கூட்டத்தை சேர்ந்த ஃபாத்திமா என்ன, என்னுடைய சொந்த மகள், என்னுடைய சொந்த மகளான என்னுடைய மகள் ஃபாத்திமா அவர்கள் திருடினாலும் அவர்களுடைய கையையும் நான் வெட்டுவேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த இடத்தில் சொன்னார்கள். மக்சூமியா பணக்கார கூட்டம் நீங்கள் விடுங்கள், என்னுடைய சொந்த மகள், நான் பெற்றெடுத்த மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவருக்கும் இதே சட்டம் தான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அவர்கள் பொதுமையான ஒரு சட்டம், பொதுமையான நீதியை பேணினார்கள். இந்த நீதி பறக்க விடப்பட்டது, நீதி பறக்க விடப்பட்டது. தெளிவாக சாதாரண வீடுகளில் பார்க்கிறோம், நமக்கு உண்டு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உண்டு. நமக்கு வந்தால் நீதி, அவன்டா அவனோட பேர் வந்தா அது அநீதி, அவன் எப்பவுமே அநியாயக்காரன், நான் எப்பவுமே நீதமானவன் தான் என்று சொல்லக்கூடிய சிந்தனை தான் எல்லா இடத்தும் இருக்கே தவிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலும் வெளியிலும் பொதுமையான ஒரு நீதியை பேணினார்கள் என்ற ஒரு இடத்திலே நாம் மறந்து விடுகிறோம். அன்புள்ள சகோதரர்கள், இந்த இடங்களில் பார்க்கும் பொழுது கடைசியான ஒரு விஷயம், ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? பிரபலமாகவும் இருக்கிறான், வார வாரி வள்ளலாக இருக்கிறான், ஏழைகளுக்கும் உரிமை கொடுக்கிறான், இப்படி எல்லா விஷயத்திலும் அந்த மனிதன் தெளிவாக இருக்கிறான், நீதமும் பார்க்கிறான். எல்லா விஷயமும் ஒரு மனிதனிடத்தில் இருக்கு என்று சொன்னால் மனிதன் தவறவிடக்கூடிய மிக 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 பிரதான விஷயம் என்ன தெரியுமா? ஒழுக்கக்கேட்டில் வாழ்வான், ஒழுக்கேட்டில் வாழ்வான். பிரபலம் வந்துவிட்டாலே ஃபர்ஸ்ட் அடுத்து பறக்கக்கூடிய விஷயம் தீன். பிரபலம் வந்துவிட்டாலே தீன் பறந்துவிடும். தீன் பறந்து என்று சொன்னால் அஹ்லாக்கா ஒழுக்கமா எதுவும் கிடையாது. எவ்வளோ கலீசான விஷயத்திலும் மனிதன் இறங்குவதற்கு தயாராக இருப்பான். இப்படி எல்லா விஷயம் இருந்தால் மனிதத்தில் ஒழுக்கம் பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறோம், வீட்டிலும் ரசூலுல்லாஹ் அவர்கள் சிறந்த நபராக இருந்தார்கள், வெளியிலும் சிறந்த நபராக இருந்தார்கள். வெளியில் இருக்கக்கூடிய சஹாபாக்களும் ரசூலுல்லாஹுடைய பண்புகளுக்கு சாட்சி கொடுத்தார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹுடைய மனைவிகளும் ரசூலுல்லாஹுடைய பண்புகளுக்கு ஒரு அஹ்லாக்கான மனிதன் என்பதை சாட்சி கொடுத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹுடைய மனைவி, அவரிடத்தில் கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒழுக்கம் எப்படி இருக்கும், வீட்டில் எப்படி இருப்பார்கள்? வெளியே ஒரு மாதிரி மனிதன் இருப்பான், வீட்டில் ஒரு மாதிரி இருப்பான். நிறைய ஆண்களுடைய நிலைமை அது வீட்டில் கேட்டால் தான் தெரியும். நிறைய பெண்களுடைய நிலைமை அவருடைய கணவரிடத்தில் கேட்டாலும் தெரியும். இவை எப்படிப்பட்ட நபர்கள். வெளியே எல்லா இடத்திலும் பல்லை காமிக்கலாம், ஆனால் வீட்டில் தான் உண்மையான குணாதிசயங்கள் மனிதர்கள் வெளிப்படும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அவரிடத்தில் கேட்கப்பட்டது அல்லாஹ்வுடைய குணாதிசயம், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய குணாதிசயம் பண்புகள் எப்படி என்று கேட்கப்பட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கான ஹுலுக்குல் குர்ஆன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒழுக்கம் முழு குர்ஆன் என்று சொன்னார்கள். அவருடைய ஒழுக்கம் முழு குர்ஆன், முழு குர்ஆன் எப்படியோ ரசூலுல்லாஹுடைய ஒழுக்கம் அப்படி என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் என்ற சம்பவத்தை பார்க்கும். அன்புள்ள சகோதரி, வெளியில் ஆயிரம் நபர்கள் சாட்சி சொல்லலாம், வீட்டில் ஒரு நபர் நமக்காக சாட்சி சொல்கிறார் என்று சொன்னால் மிகவும் அபூர்வமான விஷயம். இப்படிப்பட்ட இடங்களில் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வான ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய வீட்டார்களிடத்தில் சிறந்தவர் ஆவார், நான் என்னுடைய வீட்டில் சிறந்த நபராக இருக்கிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்த இடங்களை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், இன்று தேவை மிகப்பெரிய தேவை எதற்காக இருக்கு என்று சொன்னால், எல்லா இடங்களிலும் எல்லா பண்புகளிலும் எல்லா விதமான இடங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு அழகிய முன்மாதிரியை எடுப்பது என்பது நமக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. திரும்பவும் உணர்த்துகிறேன், லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹர் வ தக்கரல்லாஹ கஸீரா, யார் அல்லாஹ் பக்கம் திரும்ப வேண்டும், மறுமை நாளில் வெற்றி அடைய வேண்டும், அல்லாஹ்வை அதிகமாக ஜிக்ர் செய்கிறார்களோ இவர்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் அழகிய முன்மாதிரியை தவிர யாருடைய உள்ளத்தில் அதாவது துனியா சார்ந்த முஹப்பத்தில் இருக்கிறதோ, துனியாவில் எல்லாமே செய்ய வேண்டும் என்ற தவறான நியத்தில் இருக்கிறதோ, இவர் ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை எவ்வளவு படித்தாலும் இந்த நியத்தின் காரணமாக அந்த சீராவிலிருந்து வாழ்க்கையிலிருந்தும் எந்த ஒரு முன்மாதிரியும் எடுக்க முடியாது. எனவே முதலில் திருத்துவது நம்முடைய உள்ளத்தை திருத்த வேண்டும், நம்முடைய நஃப்ஸை தூய்மைப்படுத்த வேண்டும். இதுக்கு தூய்மைப்படுத்த பின்பு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாம் படித்து நம்முடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை போன்று ஆக்கினோம் என்று சொன்னால் நிச்சயமாக மறுமையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் வெற்றியை தருவான். அகூலு கௌலி ஹாதா ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.